ஆண்டவர் புதியதொரு வாரத்தையும் நாளையும் கொடுத்திருக்கின்ற இந்த அதிகாலை வேளையிலே தெய்வீக சன்னிதானத்தில் நற்கருணை பிரசன்னத்தில் முழந்தால் படியிடுவோம் நாம் கடந்து வந்த ஒவ்வொரு பாதையையும் ஆண்டவரே நீரே என்னை வழிநடத்தும் என்று என்ற நம்பிக்கையோடு ஒப்புக்கொடுப்போம் இன்றைய நாளில் தூய யோசிப்பு அன்பிய குடும்பங்களோடு ஒன்றிணைந்து இறைவனுடைய பொற்பாதத்தில் சரணாகதியாக நம்மை சமர்ப்பிப்போம் முழந்தால் படியிடுவோம் மன்றாடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமை நிலையான புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணைக்கு எல்லா கா புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணை கே எல்லா தூய்மை மேக நற்கருணைக்கு எல்லா காதனையும் உகும் உண்டாக கடவுது ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவர் கருத்தாங்கினார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டபெரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக சிவம் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளோ மோ மேல் இதோ ஆண்டவருடைய அடிமை ஓமது சர்ப்பணின காகண்டம் அருள் மிகப்பெற்ற அன்னையே வாழ்கு ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்ற பண்ணீரை உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகிய இசுவம் பெயர் பெற்றவரே தூய மரிய இரவனின் தாயே பாவியிலா இருக்கிற எங்களுக்காக எப்படதோ எங்கள பின் வேலையெல்லாம் வேண்டுகளோ வாக்கு மனிதரானார் நம்மடே குடி கொண்டார் பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகியே இயேசுவும் பேரு பெற்றவரே தூய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கலாம் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கலாம் ஜிபிப்போமாக இறைவா மகன் மனிதனானதை தூதர் வழியாக இருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பழிய உமைகிறோம் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோ எப்பொழுதோ என்றென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோம் எப்பொழுதோ என்றென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்த இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஓமேன் காலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே இன்று என் ஜெபம் வேளை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லாத இதயத்தின் வழியாக உமது திருஹிரத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் கருத்துக்களுக்காகவும் வேத போதக கருத்துக்களுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உமை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி ஓம் ஒரே மகனின் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக உமக்கு நன்றி என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இவனிடமிருந்து மீட்பையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்ல கடவுளின் புகழ்பாடு மகிழ்ந்திருக்கும் பேர் எனக்கு கிடைப்பதாக ஆவேன் நம்பிக்கை மன்றாட்டு என் உமது அவை இறைவா நம்பி போதிக்கிற எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் எதிர்நோக்கு மன்றாட்டு என் இறைவா நீ தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உமை நான் முழுமனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆவேன் காலை சுபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுது உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் பசியோரையும் தாகமாய் இருப்போரையும் நோயிற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசீர்வதி தரலாம் நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீரிந்து அடாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை ஆபாற்றும் என்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் முறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அணியின் ஆசிரியர் எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை இயேசுவின் திரு இறுதிய பாதத்தில் நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து சுபிப்போமாக இயேசுவின் திரு எங்கள் குடும்பங்களை உமாக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்ற பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தர்களும் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தும் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலும் மரண தருவாயில் இருக்கிற ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தும் ஆமேன் மான்புயரி வருள் சாதனத்தை தான்து பணிந்து ஆராதேப்பும் பழையனியம் முரைகள் அனைத்தும் என்னி மரைந்து முடிவு பெரும் நியம உரைகள் வருக புலன்கலாலே மனிதரிதனை அரியலா கூரைகள் நீக்க நம்பிக்கையின் உதவி பெருக தந்தை அவர்க்கும் மகன் அவர்க்கும் புகழ்ச்சியோடு வேற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலேமை வாழ்த்தியாவோ பாக்கிம் டமாய் வருகின்றவராம் வராம் தோயான வர்க்கும் அளவில்லாத சம என்றோமே வர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமேலாம் தன்னகத்தை கொண்டே மன்றாடுவோமாக இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்விகரு சாதனத்திலே உம்முடைய திருப்பாட நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்றோம் அன்பு மக்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உய்த்துணர சீதல் வீராகு தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்றுப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை மன்றாடுகின்றோ ஆண்டவருடைய தெய்வீக பிரசன்னத்தில் முழந்தாள் படிக்க இருக்கின்ற தருணத்தில் ஆண்டவருடைய தெய்வீக சன்னிதானத்தில் நம்முடைய இரண்டு கரங்களையும் உயர்த்தி சுபிப்போம் தேவனே நீரே எனக்கு அனைத்துமா இருக்கிறீர் ராஜா நீர் என்னை ஒவ்வொரு நிலையிலும் தூக்கி வெளிநடத்தி கொண்டிருக்கிறீர் என்று ஆண்டவரை ஆராதிப்போம் ஆசீர்வதியோம் என்னை ஆசீர்வதியோம் ஆசீர்வதியோம் என்னை ஆசீர்வதியோம் आशीर्वदेव ओं यं मै आशीर्वदेवो आशीर्वदेवो एै आशीर्वदेवो आशीर्वदेवो यं मै आशीर्वदेवो आशीर्वदेवो एमै आशीर्वदेवोम् आशीर्वदिेवं एै आशीर्वदेवोम् आशीर्वदेवों एै आशीर्वदेवो आशीर्वदेवो एै आशीर्वदेवो आशीर्वदिो ए ओम சீர்வதேயோம் என்னை ஆசீர்வதியோம் ஆசீர்வதே என்னை ஆசீர்வதே அருள் தீர் தேவதேவன் போற்றி அவர்தம் தேரு நாமம் போற்றி േ പോറ്റി അവം തീർ അൻപേ പാറ്റി ആരുതി പോറ്റി അവർ തീർ ഞാനം പോറ്റി ആരുതി അന്നെ മറിയാട് പോറ്റി वर्तम् तिर्तोमी पोज अरसूस मोनि